ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி மணத்தக்காளி கீரை எங்கள் தோட்டத்தில் இருந்தது தான். இங்கே பாருங்கள், சின்ன கார்டன் தாங்க நம்ம வீட்டில் மெத்த மேலே. இந்த பாருங்கள், இது சரிங்களா? இது கீரை தனியாக பொரியலுக்கு எடுத்து வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இது காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல அதோடைய குச்சி இருக்குது இல்லைங்களா? ஆமாம், மெலிசாக இருக்கிற குச்சியை மட்டும் எடுத்து ஒரு கைப்பிடி இருக்குது பாருங்கள், ஒரு கைப்பிடி இருக்கா? இதை எடுத்து அதுலேயே என்ன பண்ணுங்கள், போடலாம். ஜீரகமும் சின்ன வெங்காயம் தக்காளி போடலாம். என்கிட்ட இல்லை, மறந்துட்டேன். ராத்திரி தான் இந்த கீரையை பிச்சேன்னா அப்போ தான் நினப்பு வந்துச்சு. சரி, இது சூப்பாட்டம் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாக்கா மாத்திரை சாப்பிட்றவங்க, அப்புறம் இன்னும் நிறையா சத்து இருக்குது இதில். அதனால தான். அதனால் சரி சூப்பாட்டம் போட்டு குடிக்கிறதுக்கு 2 பேர்த்துக்கு தாங்க வரும். ஒரு கைப்பிடி இருக்குது, வேஸ்ட்டாக்காதீங்க. குக்கரில் போட்டு விசில் விட்ருங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த மணத்தக்காளி குச்சியும் இந்த இப்போ தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டை எடுத்துக்கோங்க. இது வந்து கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி. ஏன்னா சும்மா வாசமாக இருக்கும்ல, ஆமாம், அதனால தான் வாசமாக இருக்கட்டும்ன்ட்டு நாட்டு கொத்தமல்லி. இதுவும் சுகருக்கு நல்லது, தைராய்டுக்கு நல்லது. அதனால் இதை போட்டுக்குங்க. 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன் ஒரு கைப்பிடிக்கு. நான் ஒரு அளவாக தான் போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்பூன் வச்சு அளந்து போடுறதா போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி இருக்குது, ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இது தக்காளி பழம் சுட்டு வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை பழம். எதுக்குனாக்கா கொஞ்சம் புளிப்புத்தன்மை தரும், கசப்பு தெரியாது, கசப்பு தெரியாமல் இருக்கும். இதுவும் போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க, ஒரு அரை உப்பு. உப்பு போட்டாலும் சரி போடலனாலும் சரி, ஒரு சிலருக்கு உப்பு அதிகமாக இருக்கும் உடம்புல. அதனால் உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்காதனா அது உங்கள் இஷ்டம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னாக்கா சேர்த்துக்குங்க உப்பு. இல்லை இப்போ அப்படியே குடித்தா ரொம்ப நல்லது. அதனால் அப்படியே குடித்தாலும் சரி, உப்பு சேர்த்துக்கிட்டாலும் சரி. சரியா? அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு 3-4 விசில் விட்ருங்க. 3-4 விசிலை விட்டு இங்கே பாருங்கள், இதில் வந்து தண்ணி 1 2, 3 டம்ளர், 3 டம்ளர், 3.5 டம்ளர் தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா கடைஞ்சிருங்க. வெந்தோடனே நல்லா கடைஞ்சி விட்டு நீங்கள் சூப்பு மாதிரி வடித்து நீங்கள் காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல குடிங்க. அல்சருக்கு கீரையை விட இதில் தாங்க சத்து அதிகன்றாங்க. அதனால தான், சரிங்களா? ஆமாம், நீங்களும் இதை போட்டு நீங்களும் குடிங்க. குடிச்சிட்டு இந்த மாத்திரை போடுறவங்க இவங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுங்க. முதியோர் இல்லத்தில் இருக்கிறவங்க, வயதானவங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஆமாம், ஒரு நாளைக்கு நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கிட்டு போடுங்க. இல்லை ஒரு நாளைக்கு இது மாதிரி கொத்தமல்லி சேர்த்து போடுங்க. சும்மா ஒரு அரை அரை டம்ளர் குடித்தாலும், நான் இப்போ 2-3 பேர்த்துக்கு போட்டிருக்கேன், சரிங்களா? இது நல்லா ஒரு 4-5 விசில் வர வரலும் விட்டுருவேன். விட்டு அதுக்கப்புறம் தான் எடுப்பேன், சரியா? நீங்களும் போட்டு குடிங்க. நீங்களும் உடம்ப பார்த்துக்குங்க. பார்த்து கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க, சரியா? மானி சுலைமானி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் லாங் வீடியோ போடுறேன், ஆனால் அது எப்படி பார்ப்பீங்களோ பார்க்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இது செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி தான் நல்லா கடைஞ்சாச்சா. இதை வடிகட்டி ஆளுக்கு அரை கிளாஸ் போடுங்க. கொஞ்சோண்டு வேக வைக்கும்போது மஞ்சள்தூள் கொஞ்சோண்டு யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரிங்க, இதுதான் இப்படி தான் வடிகட்டி காலையிலே குடிங்க, ரொம்ப ஹெல்த்தியானது.